வணக்கம், நான் கனிமார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ஜெயிக்க பிறந்த ஜாதகர், வாழ்க்கையின் பல தடைகளை தாண்டி ஜெயிக்க பிறந்தவர் எப்படி ஒரு ஜாதகத்தில் கணித்து பார்க்க வேண்டும், எந்த கிரகங்களை அடிப்படையாக வைத்து இவர் ஜெயிக்க தான் பிறந்திருக்காரு, எப்படியாவது ஜெயிச்சிருவார் வாழ்க்கையில் அப்படின்னு ஆணித்தரமாக எப்படி ஒரு ஜாதகத்தை கணித்து பார்க்க வேண்டும், அதற்கு என்ன கிரகங்களை அடிப்படையாக வைத்து இந்த விதியை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. ஒரு ஜாதகரை பற்றி கணிக்கணும் அப்படின்னு சொன்னால் லக்னாதிபதி எப்படி இருக்காரு, பலமாக இருக்காரா, உச்சம் பெற்ற நிலையில் இருக்காரா, இல்லை ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய லக்னாதிபதியா? லக்னாதிபதி பலமாக இருந்தால் ஒரு ஜாதகத்தில் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஜாதகர் அப்படிங்கிற விதி நம்ம எடுப்போம். ஆனாலும் இந்த லக்னாதிபதி ஆட்சி அல்லது உச்சம் பெற்ற நிலையில் ஒரு ஜாதகத்தில் இருந்த போதிலும் வெற்றியே பெறாத ஜாதகர்களும் இருக்காங்க. அப்ப லக்னாதிபதி பலமா இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர் ஆனா வாழ்க்கையில் வெற்றி பெறவில்லை அப்படின்னா எந்த விதி ரொம்ப ஒரு 100% ஆணித்தனமாக அவர் நல்ல நிலையை அடைவார், நல்ல பலம் கொண்ட ஒரு செல்வாக்கான ஒரு நிலையை அடையக்கூடிய ஜாதகர் அப்படின்னா அதற்கு முக்கியமான ஏதாவது ஒரு விதி இருக்கும் இல்லையா, அந்த விதியை தான் இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு லக்கணத்திலிருந்து 12 பாவங்கள் வரை இருக்கக்கூடிய ஸ்தானங்களில் எந்த ஸ்தானத்தை அடிப்படையாக வச்சு இந்த ஜெயிக்கக்கூடிய ஜாதகர் அப்படிங்கிற அமைப்பை எடுக்கலாம். பல விதிகள் இருந்த போதிலும் ரொம்ப முக்கியமானது பாக்கியஸ்தானம் எப்படி இருக்கு. பாக்கியஸ்தானம் ஒரு ஜாதகருக்கு எப்பேற்பட்ட நிலையிலும் அந்த ஜாதகரை ஒரு புகழ்பெற்ற நிலையில் செல்வாக்கான நிலையில் கொண்டு செல்லும். அப்போ இந்த 9வது பாவத்தை எப்படி கணிக்கணும்? 9ஆம் இடத்த அதிபதியினுடைய நிலையை கணிப்பதற்கு ராசி கட்டத்தை மட்டும் கிடையாது, நவாம்ச கட்டத்தையும் சேர்த்து தான் பார்க்கணும். அப்போதான் அந்த ஜாதகர் ஜெயிக்க பிறந்தவரா அப்படிங்கிறத ரொம்ப பலமாக சொல்ல முடியும். ராசி கட்டத்தில் 9ஆம் இடத்த அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்காரு, அப்போது ஜெயிக்க பிறந்த ஒரு ஜாதகர் அப்படின்னு கண்மூடித்தனமாக ஒரு விஷயத்தை எடுக்கக்கூடாது. நவாம்சத்தையும் வைத்து கொண்டுதான் அந்த 9ஆம் இடம், அந்த 9வது பாவம் பலமாக இருக்கா, அப்போ நிச்சயமாக இந்த ஜாதகர் ஜெயிப்பாரா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கணிக்கணும். ஏன்னா ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லுமே தவிர மிக ஆழமாக பலமான விஷயத்தை காட்டக்கூடியது நவாம்சம். அப்போ நவாம்சத்தையும் வைத்து தான் இந்த அடிப்படையான விதியை நீங்கள் பொருத்தி எடுக்கணும். முதல்ல இந்த விதி என்னன்றதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அது எப்படி ஒரு ஜாதகத்தில் கணித்து பார்க்க வேண்டும் என்பதை நான் நேரடியாக உங்களுக்கு இந்த வகுப்பில் சொல்லித்தரேன். 9ஆம் இடத்த அதிபதி, லக்கணத்திற்கு 9ஆம் இடத்த அதிபதி நவாம்சத்தில் எந்த ராசியில் இருக்காருன்னு சொல்லி பார்க்கணும். அந்த ராசியினுடைய அதிபதி நவாம்சத்தில் 9ஆம் இடத்த அதிபதி நிற்கக்கூடிய வீட்டிற்கு அதிபதியானவர் ராசி கட்டத்தில் எந்த இடத்துல இருக்காரு அப்படின்னு பாருங்க. இந்த ராசி கட்டத்தில் நிற்கக்கூடிய அதிபதி உச்சம் பெற்ற கிரகத்துடன் சேர்ந்து நிற்கக்கூடிய அமைப்பு, அதனுடன் லக்னாதிபதியும் தொடர்பு கொண்ட நிலையில் இந்த ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னா அப்போ இந்த ஜாதகர் ஜெயிக்க பிறந்த ஜாதகர் அப்படின்னு சொல்லி ஆணித்தனமாக சொல்லிடலாம். 100% கண்டிப்பாக ஜெயிச்சிருவார் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி இந்த ஜாதகத்தை நம்ம விதியை பொருத்தி பார்த்து எடுத்துடலாம். இந்த ஜாதக கட்டத்தில் ராசி கட்டம் நவாம்ச கட்டத்தையும் சேர்த்து வச்சு எப்படி ஜெயிக்க பிறந்த ஜாதகர் இந்த விதியை நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி கணித்து பார்க்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிறது மீன லக்கணம். அப்போ மீன லக்கணத்துலேருந்து 9ஆம் இடம் என்பது விருச்சிக ராசி வரும். விருச்சிகத்தினுடைய அதிபதி செவ்வாய். செவ்வாய் தான் 9ஆம் இடத்த அதிபதி. இந்த 9ஆம் இடத்த அதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அஸ்வினி 1வது பாதத்தில் இருக்காரு. இது வந்து ஒரு உதாரண ஜாதகம் தான். உங்கள் ஜாதகத்தில் இந்த விதியை நீங்கள் பொருத்தி பார்க்கறதுக்கான ஒரு உதாரண ஜாதகமாக இதை எடுத்துக்கோங்க. அப்போ செவ்வாய் அஸ்வினி 1வது பாதத்தில் இருக்காரு அப்படின்னு சொன்னால் அப்போ ராசி கட்டத்தில் எந்த இடத்துல செவ்வாய் இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ செவ்வாய் வந்து லக்கணத்திற்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பார். அப்போ செவ்வாய் அஸ்வினி 1வது பாதத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ செவ்வாய் வந்து மேஷ ராசியில இருக்கக்கூடிய அமைப்பு இல்லையா? அப்போ நவாம்சத்துல எந்த கட்டத்துல இருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவாம்சத்திலும் மேஷ ராசியில தான் செவ்வாய் இருப்பாரு. ஏன்னா அஸ்வினி 1வது பாதம், ரோஹிணி 1, புனர்பூசம் 1வது பாதம், இந்த மாதிரி பாதங்களில் ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னு சொன்னா அது மேஷ ராசி கட்டத்துல தான் நவாம்சத்திலையும் இருக்கும். அப்போ இந்த ஜாதகருக்கு நவாம்சத்துல செவ்வாய் எந்த இடத்துல இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அதே மேஷ ராசியில் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப செவ்வாய் வர்க்கோதம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கிறது.
9ஆம் இடத்த அதிபதியான செவ்வாய் நவாம்சத்துல எந்த கட்டத்துல இருக்காருன்னு பார்க்கணும். நவாம்சத்துல மேஷ ராசியில இருக்காரு. அப்ப அந்த வீட்டிற்கு அதிபதி யார்? மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் தான். அப்போ செவ்வாய் இப்ப இந்த ராசி கட்டத்துல எந்த கிரகத்துடன் சேர்ந்திருக்காரு அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்க்கின்ற பொழுது உச்சம் பெற்ற கிரகத்துடன் ராசி கட்டத்துல சேர்ந்திருக்காரான்னு பார்க்கணும். அப்ப ராசி கட்டத்துல செவ்வாய் உச்சம் பெற்ற கிரகம் அப்படின்னு சொன்னா மேஷ ராசியில் எந்த கிரகம் உச்ச நிலையில் இருக்கும்? சூரியன் தான் இருப்பாரு. அப்ப இந்த ஜாதகர் சித்திர மாசத்துல பிறந்து சூரியனுடன் செவ்வாய் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்புல இருந்தா அந்த ஜாதகருக்கு ஒரு ஜெயிக்க பிறந்த ஒரு ஜாதகர் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். ஆனால் முழுமையாகவே அவர்தான் ஜெயிக்க பிறந்திருக்கிறாரா இந்த ஜாதகப்படி அப்படிங்கிற கணிப்பையும் எடுக்கணும். இப்போ செவ்வாய் சூரியன் இணைந்திருக்கு. ஆனா இந்த ஜாதகர் ஜெயிக்க பிறந்தவரா அப்படிங்கிறதையும் கணிக்கணும். அப்ப லக்னாதிபதியுடன் தொடர்பு கொண்டால் மட்டும்தான் இந்த விதி முழுமையாக பொருந்தும். அப்ப இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு தான். அப்ப இந்த குரு இந்த சூரியன் செவ்வாயுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகர் 100% கண்டிப்பா ஜெயிச்சிருவாரு. வாழ்க்கையில ரொம்ப பெரிய ஒரு பதவியை அடைந்து விடுவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ இந்த மேஷ ராசியில் குரு இருந்தா மட்டும்தான் சாதிக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த இரண்டு கிரகங்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும். அப்போ செவ்வாய் நின்ற இடத்துல இருந்து எந்த இடங்களை பார்ப்பாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் நின்ற இடத்துல இருந்து 4, 7, 8 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பார். அப்போ 4 அப்படிங்கிறது 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம், அடுத்ததாக 8ஆம் இடம். ஏன்னா செவ்வாய்க்கு 4, 7, 8 ஆகிய ஸ்தானங்களை பார்க்க முடியும். அப்போ ஒருவேளை இந்த இடத்துல லக்னாதிபதி இருந்தாலும் சரி, இல்லை 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இந்த லக்னாதிபதி இருந்தாலும் செவ்வாயுடன் தொடர்பு கொள்ள முடியும். இப்படி ஒரு ஜாதகருக்கு இந்த 9ஆம் இடத்திற்கு வீடு தந்த அதிபதியுடன் சேரக்கூடிய நிலை இருந்தால் அந்த ஜாதகர் கண்டிப்பா ஜெயிச்சிருவாரு. அப்ப லக்னாதிபதியுடன் தொடர்பு கொண்டால் மட்டும்தான் அந்த ஜாதகர் ஜெயிக்கக்கூடியவர் அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியும். இந்த 9ஆம் இடத்த அதிபதியினுடைய பலத்தை நீங்கள் கணிக்கணும் அப்படின்னு சொன்னால் நவாம்ச கட்டத்தை பார்க்கணும். நவாம்ச கட்டத்தில் 9ஆம் இடத்த அதிபதிக்கு வீடு தந்த கிரகம் எப்படி ராசி கட்டத்தில் உச்சம் பெற்ற கிரகத்துடன் சேர்ந்திருக்கா, இல்லை அந்த வீடு தந்த கிரகமே உச்ச நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கா.
அதனுடன் லக்னாதிபதியும் தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையில் இருந்தால் மட்டும்தான் அந்த விதி பொருந்தும். லக்னாதிபதியுடன் பொருந்தலை அப்படின்னு சொன்னால், தொடர்பு கொள்ள முடியலை அப்படின்னு சொன்னால், அந்த ஜாதகருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற உறவுகள் யாராவது ஒருத்தர் ரொம்ப வசதியான ஒரு வாய்ப்புகளை பெற்று பலமாக இருப்பாங்க. உடன் பிறந்தவர்களோ அல்லது பெற்றவர்களோ, தாய் தந்தை இல்லை வரக்கூடிய மனைவி, இவர்களுக்கு இந்த ஜாதகரின் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு பலம் கொண்ட விஷயம் அவங்களுக்கு பெரிய துணையாக இருக்கும். லக்னாதிபதியுடன் பொருந்தாத கிரக அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளை பெற்று முன்னேறக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ இந்த ஜாதகர் என்னுடைய கூட பிறந்தவங்க ரொம்ப நல்ல நிலையில் இருக்காங்க, அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை பெற்றிருக்கக்கூடிய ஒரு பலமான ஜாதக அமைப்பு கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லிக்க முடியுமே தவிர இவருக்கு ஒரு பிரயோஜனமும் இருக்காது. லக்னாதிபதியுடன் பொருந்தவே இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த யோகங்கள் இருந்தும் பெரிய வித்தியாசம் என்பது ஜாதகருக்கு கிடைக்காது. இப்படி முக்கியமான சில விஷயங்களை நீங்கள் பொருத்தி பார்த்து தான் பலன் எடுக்கணும். இன்றைய வகுப்பில் ஜெயிக்க பிறந்த ஜாதக அமைப்பு எப்படி கணித்து பார்க்க வேண்டும் என்ற மிக முக்கியமான விதியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.